இன்னைக்கு டெல்லிக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் கிங்ஸ் வந்து டெல்லியை ரொம்ப அசால்ட்டா வீழ்த்திட்டாங்கங்க. இன்னைக்கு நடந்த மேட்ச்ல டெல்லி தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆரம்பத்துலலாம் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்தாங்க. டேவிட் வார்னரும் மிச்சல் மார்ஸும் நல்லா தான் வந்து ஆரம்பிச்சாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது வேமாவே மிச்சல் மார்ஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஒரு கட்டத்துல மிச்சல் மார்ஸ் அவுட் ஆனாலும் டேவிட் வார்னரும் சாய் ஹோப்பும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல டேவிட் வார்னர் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சாய் ஹோப் நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இதனால பத்து ஓவர்ல டெல்லி வந்து தொண்ணூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதே மாதிரி டெல்லி அதிரடியா விளையாண்டாங்க, கண்டிப்பா டெல்லி வந்து இருநூறு ரன்னுக்கு வரைக்கும் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா ஒரு கட்டத்துல சாய் ஹோப்பு அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் அவுட் ஆனா என்னப்பா, பின்னாடி வந்து ரிஷப் பண்ட் இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்களே, பண்ட் ரொம்ப நாள் கழிச்சு விளையாட வராரு, வேற லெவல் ஆட்டத்தை வந்து கொடுப்பாருன்னு நினைச்சோம். ஆனா ரிஷப் பண்ட்ல இருந்து எந்த பிளேயருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லைங்க. வர நடைக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால டெல்லி வந்து நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்னுக்கே எட்டு விக்கெட் இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி யார் டெல்லிக்காண்டி வந்து விளையாட போறா, அவ்வளவுதான், வேகமா வந்து டெல்லி ஆல் அவுட் ஆயிருவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க இம்பாக்ட் பிளேயரா வந்து அபிஷேக் போரல் வந்து மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. பத்தே பால்ல சிக்ஸ் போர்னு சொல்லிட்டு அடிச்சு முப்பத்தி ரெண்டு ரன் எடுத்து அசத்திட்டாரு. இவரோட அதிரடியான ஆட்டத்தினால டெல்லி வந்து இன்னைக்கு இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுபத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஷிகர் தவானும் பேஸ்டோவும் நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது நாலாவது ஓவர்ல வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து காலி ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஷிகர் தவான் வந்து அவுட் ஆனாரு. சரி, இவர் அவுட் ஆனா என்ன, பேஸ்டோ நின்று விளையாடுவார்னு நினைக்கும் போது பேஸ்டோ வந்து அன்லக்கியா ரன் அவுட் ஆயிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரப்சிம்ரன் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. பிரப்சிம்ரனும் சாம் கரனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது பிரப்சிம்ரன் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஜிதேஷ் சர்மா வந்து அவரும் உடனே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சாம் கரனும் லிவிங்ஸ்டனும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. இவங்க ரெண்டு பேருமே மேட்சை வந்து முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். இப்படி இருக்கும் போது கடைசி நேரத்துல வந்து சாம் கரன் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கலீல் அகமது வந்து அதே ஓவர்ல இன்னொரு விக்கெட்டே வந்து எடுத்தாரு. என்னதான் கடைசி நேரத்துல விக்கெட் எடுத்தாலும் கம்மியான ரன்னு தான் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தனால ஈஸியா வந்து லிவிங்ஸ்டன் வந்து சிக்ஸ் அடிச்சு இந்த மேட்சை வந்து முடிச்சு விட்டுட்டாருங்க. சோ இதனால பஞ்சாப் கிங்ஸ் வந்து டெல்லியை அசால்ட்டா வந்து வீழ்த்திட்டாங்க. இந்த ஒரு மேட்சை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, நேற்று C S K versus R C B match பார்த்த மாதிரியே இருந்துச்சுங்க. ஏன்னா நேற்று இதே மாதிரிதான் ஆர்சிபி ஆரம்பிச்சாங்க. ஸ்டார்டிங்ல நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க, கடைசியில வந்து சொதப்புனாங்க. அப்புறம் வந்து தினேஷ் கார்த்திக் வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கு டெல்லி வந்து ஸ்டார்டிங்ல நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மிடில் ஆர்டர்ல வந்து சொதப்பி கடைசி நேரத்துல ஏதோ வந்து அபிஷேக் போரல் வந்து அடிச்சனால இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்தாங்க. ஆனா அது எப்படி வந்து நம்ம சிஎஸ்கே ஈஸியா சேஸ் பண்ணோமோ அதே மாதிரி பஞ்சாப் கிங்ஸும் அசால்ட்டா வந்து டெல்லியை வந்து வீழ்த்திட்டு போயிட்டே இருக்காங்க.
அதனாலதான் நேத்து மேட்சை பார்த்த மாதிரியே இன்னைக்கு வந்து டெல்லி விசஸ் பஞ்சாப் மேட்சை பார்க்கும்போது வந்து இருந்துச்சு. ஸோ ரெண்டு மேட்சுமே அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கடைசி பால் வரைக்கும் வந்து போகல, ஈஸியாக முடிஞ்ச மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இனி வரப்போற மேட்சாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் ஐபிஎலுக்கு தகுந்த மாதிரி வந்து நல்லா இருக்கா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.